தலைவர் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர், பதவி நிலை உத்தியோகத்தர்கள், எமது உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இன்றைய இந்த சொற்சமரிலே மூன்று திட்டமிடல் பிரிவினுடைய மூன்று உத்தியோகத்தர்களும் மிகவும் சிறப்பாக, அதாவது வாழ்க்கைக்கு மிக சிறப்பான தேவையாக இருக்கிறது செல்வமா, கல்வியா, வீரமா என்று சொல்லி தங்களுடைய கருத்துக்களை வந்து ஒருவருக்கு ஒருவர் சளைக்காமல் மிக திறமையாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். உண்மையில் நாங்கள் இந்த தருணத்திலே மூன்று பேச்சாளர்களையும் இந்த தருணத்திலே நாங்கள் கண்டிருக்கின்றோம். அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த சொற்சமருக்கான தீர்ப்பை போய் சொல்ல சொல்லி சார் சொல்லி பார்த்தேன். வேண்டாம் வேண்டாம் என்று எவ்வளோ சொல்லி பார்த்தேன், சரி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். சரி வீரம் என்று நினைச்சு கொண்டு போய் சொல்லுவோமோ அல்லது ஏதாவது கொஞ்சம் ரெண்டு கருத்தையாவது சொல்லலாம் என்று ரொம்ப படிச்ச அறிவிருக்கு நினைச்சு கொண்டு போய் சொல்லுவோமோ என்று பலவாரா யோசிச்சுட்டு சரி ஏதாவது ஒன்று சொல்லுவோம் என்று வந்திருக்குது. அந்த அடிப்படையில நேரத்தையும் கருத்துல கொண்டு உண்மையிலேயே அவர்கள் குறிப்பிட்டது போல வாழ்க்கைக்கு மிக சிறப்பாக அமையும் சொன்னா நாங்க எல்லாருமே வாழ்க்கையை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஓட்டத்திலே வந்து என்னை பொறுத்தவரையில் வெறுமனே நாங்கள் கல்வியை மட்டும் கொண்டு வாழ்ந்திடவும் முடியாது, செல்வத்தை மட்டுமே வைத்துக் கொண்டும் வாழ்ந்திட முடியாது, வீரத்தையும் வைத்துக் கொண்டு வாழ்ந்திட முடியாது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய சரஸ்வதி பூசை இந்த இந்த நிகழ்வு கூட சொல்லி நிற்கிறது. அந்த மூன்று தெய்வங்களையும் மூன்றையும் நிலைநிறுத்தி, அதாவது நாங்கள் எல்லாவற்றிலையும் இணைந்து எல்லா எல்லா செல்வங்களோடும் இருக்கிற பட்சத்தில் தான் நாங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ முடியும். அதாவது ஒன்றை வைத்துக் கொண்டு மிக உச்சத்தில் சிறந்து விட முடியும். ஆனால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நாங்கள் சிறப்பாக வாழ்வதற்கு செல்வமும் அவசியம். அவர்கள் பல புராண கதைகளை இதிகாசங்களை தங்களுடைய எடுத்துக்காட்டிலே கூறியிருந்தார்கள். வீரம் அவசியம். வீரத்துக்கான எடுத்துக்காட்டுகளை மிக திறமையாக கோமதி அக்கா கூறியிருந்தார். அதே போல கல்வி பற்றி கூறியிருந்தார்கள். ஆகவே என்னுடைய தீர்ப்பு, எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் அவசியம்.